வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ் தொழில் சேனலில் பார்க்குறது முற்றிலும் வித்தியாசமான ஒரு தொழிலுங்க. இது வரைக்கும் நீங்கள் இங்கே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நன்னீர் முத்து வளர்ப்பு தொழில். இது வந்து பார்த்திங்கன்னா வட மாநிலங்களில் ஆந்திரா, ஒரிசா, ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் ஒரு பெரிய தொழிலாக செய்கிறாங்கங்க. வீட்டுக்கு வீடு இதை செய்கிறாங்க. ஸோ அந்த தொழிலை நம்ம ஊரில் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் நான் இப்போ சொல்கிறேன். எமது தமிழ் தொழில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி தான் இதுக்கு முன்னாடி கடலில் முத்து எடுக்கிறது ஃபேமஸுங்க. இப்போ அந்தளவு அங்கே முத்துக்கள் கிடைக்கிறதில்ல. ஆகவே இப்போ வெளிநாடுகள்லேருந்து தாங்க வருதுங்க. சைனா, ஜப்பான்லேருந்து தான் வருதுங்க. ஆனால் உள்நாட்டிலே நாம் நன்னீர் சிறிய சிறிய அதாவது சின்ன சின்ன கிணறுகள், குட்டைகள் மூலமாக இந்த நன்னீர் சிப்பிகளை வளர்த்து அதிலேருந்து முத்துக்களை எடுக்கிறது தான் அங்கே தொழிலுங்க. இது குறைந்த முதலீட்லையும் செய்யலாம், விவசாயம் மாரி பெரிய லெவல்லையும் செய்யலாங்க. இதுக்கு எங்கே பயிற்சி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் ஒரு மத்திய அரசோட ஒரு பல்கலைக்கழகம் ட்ரைனிங் தருதுங்க. அதேமாதிரி யூபியில் உத்தரப்பிரதேசில் ஒரு மத்திய அரசு நிறுவனம் வந்து ட்ரைனிங் தருதுங்க. வட இந்தியாவில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதுக்கான ட்ரைனிங்லாம் தராங்க. யூடியூப்பில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா pearlculture cultivation நீங்கள் இது பண்ணிங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டர் பேல் கல்ச்சர்னால நிறைய வீடியோக்கள் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு மொழி புரியாது. இங்கேருந்து போகிறவங்களுக்கெல்லாம் அவங்க கற்றுத்தரது புரியாது. ஸோ இது அந்த இன்ஸ்டியூட்டோட இதை நான் தரேன் லிங்க்கு. அங்கே நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க போடுறாங்க. இந்த ஒரிசா புவனேஸ்வரில் இருக்குங்க மத்திய நன்னீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி மையம் இப்போ வருங்க. இதில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் ஈஸியாக வாங்கிக்கலாங்க. இது ஒரு நம்பிக்கையானது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இது. இங்கே நன்னீர் மூலமாக வளர்க்கக்கூடிய இந்த முத்துக்கான சிறப்பு பயிற்சிகள் தராங்க. அது என்னைக்கு தராங்கன்றது அவங்களோட இமெயிலில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு என்னைக்குன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நீங்கள் போயிட்டு அங்கே நீங்கள் கற்றுக்கிட்டு வந்து ஆரம்பிச்சிங்கன்னா தான் இந்த தொழிலை சிறப்பாக பண்ணலாங்க. தனியார்கிட்ட வந்து 6500 ரூபா, 7000 ரூபான்ட்டு நிறைய யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்காங்க. தெரிஞ்சவங்க, நம்பிக்கை உள்ளவங்க அவங்களையும் தொடர்பு கொண்டு நீங்கள் போய் ட்ரைனிங் எடுத்துக்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தமாரி அரசு நிறுவனம் மூலமாக போயிட்டு பண்ணுறது தான் ஒரு நம்பிக்கை உள்ளதாக இருக்கும். உங்களுக்கு ஹிந்தி தெரியலனாலும் ஒரு ஹிந்தி தெரிந்த நபரை, உள்ளூரில் இருக்கக்கூடிய நபரை செலவு செஞ்சு அழைச்சிட்டு போய் நீங்கள் கற்றுக்கிறது தான் நல்லது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் இந்த தொழில் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது யூபியில் இருக்குங்க.
நம்ம ஊரில் இது புதுசாக ஆரம்பிக்கிற தொழிலுங்க. ஆகையால் நான் யார் இது குறித்து மேலும் விவரங்கள் வேணும்னு விரும்புகிறவங்க அதோட லிங்க்கெல்லாம் வீடியோ கீழே தரேன். தேவைப்படுறவங்க வேணால் முயற்சி செய்கிறவங்க எப்படியாச்சும் இதை தொழிலை கற்றுக்கிட்டு வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க நம்பிக்கையுடன் செய்யலாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் விற்கக்கூடிய முத்துக்கள் எல்லாமே வடக்க இருந்து தாங்க வருதுங்க. இந்த ஹைதராபாத்து, ராஜஸ்தான், ஜெய்ப்பூர் இங்கேருந்து தாங்க வருது. ஸோ அங்கேருந்து வரக்கூடிய பொருளை நாம் இங்கேயே உற்பத்தி செஞ்சு இங்கேயே உள்ளூர்லேயும் விற்கலாம், வெளிநாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணலாங்க. முத்துக்கள் வந்து ஒரு கழுத்தில் அணியக்கூடிய, பெண்கள் அணியக்கூடிய முக்கியமான ஒரு பொருளாக இருக்குங்க. இதுலேருந்து நகைகள்லாம் நிறையா செய்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு இது பயன்படுறதுனால வருடம் முழுவதும் இதோட தேவைகள் இருக்குது. ஆகையால் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து புத்தம் புதிய தொழிலுங்க இது. நம்ம ஊருக்கு, தமிழ்நாட்டுக்கு இது வந்து புத்தம் புதிய தொழில். அருகில் உள்ள ஸ்ரீலங்காவில் கூட இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கடல்லையே இந்த வகையான இதுவும் பண்ணுறாங்க. அதெல்லாம் சைனா, ஜப்பானில் செய்கிறாங்க. கல்ச்சராக பெரிய லெவலில் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் இதையே நாம் வட மாநிலங்களை செய்யக்கூடிய குடிசை தொழிலாக செய்யக்கூடிய நன்னீர் முத்து வளர்ப்பு தொழிலை நம்ம ஊர்லேயும் குடிசை தொழிலாக செஞ்சு வளர்த்து உள்ளூரில் இருக்கிற கடை, அந்த நகை கடைகளில் விற்று நல்லா வருமானம் பெறலாங்க. நிறைய ஹோல்சேல் கடைகள் இருக்குங்க. சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாரி இதில் இந்த முத்துக்கள் வாங்குகிற கடைகள் இருக்குது. அதனால் விற்கிறது ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டம் கிடையாது. நகை கடைகளில் இதை வாங்கிக்குவாங்க. நல்ல தரமாக இருந்தால் நல்ல விலை கிடைக்குங்க. இதுக்கான விஷயங்கள் எல்லாமே அந்த இன்ஸ்டியூட்டில் போயிட்டு நீங்கள் ஒரு நாள் 2 நாள் ட்ரைனிங்கில் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா தான் இதை ப்ராக்டிக்கலாக உங்களால் செய்ய முடியும். தனியாரோட நம்பரும் தரேன். அவங்கக்கிட்ட பேசும்போது ஒரு ஹிந்தி தெரிந்த நபரை வச்சு கொண்டு பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு பயனளிக்கும். ஆகவே நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் ஏதாவது புதுசாக செஞ்சு போட்டி இல்லாமல் செஞ்சு வருமானம் பெறணும்னு சிந்திக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நன்னீர் முத்து வளர்ப்பு தொழிலை நம்ம ஊரில் தேர்ந்தெடுத்து செய்யலாங்க. இதை முதல்ல ஒரு சிறிய லெவலில் முதலீட்டில் செஞ்சு அதில் ப்ராக்டிக்கலாக என்னென்ன பிரச்சனைகள் வருன்றதை கண்டுபிடிச்சி அதை சரி செஞ்சுக்கிட்டு பின்னாடி பெரிய லெவலில் செய்யலாங்க. ஏன்னா இதுக்கு செய்யணுன்னா பெரிய லெவலில் செய்யணும்னா குட்டைகள் அமைச்சு செலவு பண்ணி செய்யணுங்க. இதுக்கு லோன்லாம் கொடுக்குறாங்கங்க, மானியம் தராங்க. இது ஏன்னா இது ஹார்டிகல்ச்சர் அந்த மாரி இது வர்றதுனால இதுக்கு லோன்லாம் கொண்டு தராங்க மத்திய அரசு. ஸோ முதல்ல குடிசை தொழிலை செஞ்சு அதோட விஷயத்தை எப்படி சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பெரிய லெவலில் செஞ்சு வருமானத்தை பெறலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் இதாக இருந்தால் கூட நல்ல வருமானம் தரக்கூடிய தொழிலுங்க. முனைப்போடு செயல்படுறவங்க கண்டிப்பாக இந்த தொழிலை செஞ்சு வருமானம் பெறலாங்க. பின்னாடி ஒரு வீடியோ வரும், அதுவும் ஒருத்தர் பயிற்சி தரக்கூடிய வீடியோ தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு 6500 ரூபா 7000 ரூபா கட்டணங்க. ஒரு நாள் 2 நாள் பயிற்சி தராங்க. அந்த 2 நாள் பயிற்சியில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த முத்துக்குள்ளே, அதாவது சிப்பிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இதை வந்து ஒரு சிறிய இது பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி ஒரு இதை சேர்க்குறாங்கங்க. அதுதாங்க முக்கியமானது. அதை சேர்த்த உடனே அதுக்கப்புறம் தண்ணியில் விட்டு வளர்க்கணுங்க. உங்கள் வீட்டிலே சின்ன சின்ன தண்ணீர் தொட்டிகளை அமைச்சு கூட இதை ஆரம்பத்தில் செய்யலாங்க. இதுக்கு கொஞ்சம் நிழல் பாங்கான இடம் இருக்கணுங்க. சூரிய வெளிச்சம் அதிகம் இருக்கக்கூடாது. நிழல் பாங்கான இடத்துல கொட்டைகள் மாரி அமைச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா இதில் நல்லா வருமானம் வரலாங்க. மற்ற விவரங்களை வீடியோ கீழே நான் கொடுக்குறேன். அதில் தொடர்பு கொண்டீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுதாங்க பயிற்சி தராங்க. நார்த் இந்தியாவில் ஒரு நிறுவனம் பயிற்சி தருது. இதில் பலர் கலந்துக்கிறாங்க. இது எப்படி அந்த சிப்பிக்குள்ளே அது ஒரு இணை சேர்க்கையான இதை சில விஷயத்தை செயற்கையாக செஞ்சு அதுதான் இந்த முத்தாக மாறுதுங்க, விலை உயர்ந்த முத்தாக மாறுதுங்க. ஸோ அதுக்கு தான் இப்போ ட்ரைனிங் தராங்க. இவங்களோட ஃபோன் நம்பர் கீழே தரேன். ஆனால் அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும். ஹிந்தி பேச தெரிந்த நபர்களை மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா விளக்கங்கள் பெறலாங்க. மற்றபடி அந்த இன்ஸ்டியூட் லிங்க்கு எல்லாமே வீடியோ கீழே தரேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் நிச்சயம் tamil thozhil சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு புதிய விஷயமா இருக்கும். புதிய விஷயமா இருக்கிறனால பலர் இது ஆராய்ச்சி, அதாவது ஆரம்பித்து நல்ல வருமானம் பெறலாங்க. மேலும் கோவை விவசாய அந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்கு பாருங்க, அங்கே போனீங்கனாலும் இது கொண்ட மேற்கண்ட விவரங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.